யாருக்கு வராது அப்படின்ற மாதிரி.
மறுபடியும்
ஓகே, இப்போ ஜோதிடம் கத்துக்கலாமா வேணாவா? யார் ஜோதிடம் கத்துக்கலாம்? யாருக்கு இதை வந்து பிஸ்னஸா எடுத்து பண்ண முடியும்? யாருக்கு வந்து இது வந்து அதாவது தொழிலா மாறி வருமானத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரிதான் பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், ஆஹ் ஐந்தாம் இடம் அப்படின்றது பேரு புகழ் அப்படின்னு சொல்றது. அந்த ஐந்தாம் இடமும் இரண்டாம் இடமும் கெட்டு போகாம இருக்கணும். அதே மாதிரி லக்னாதிபதி முதல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஓகேங்களா? எழுதிடுறேன்.
ஜோதிடம் யாரெல்லாம் படிக்கலாம், யாருக்கு வரும், யாருக்கு வராது, கரெக்டுங்களா?
ஆஹ் முதல்ல ஃபர்ஸ்ட் லக்கணம், லக்கணாதிபதி லக்கணம் நல்லா இருக்கணும். ஆஹ் அதே மாதிரி இரண்டாம் இடம் நல்லா இருக்கணும், ஐந்தாம் இடம் நல்லா இருக்கணும், பிளஸ் ஒன்பதாம் இடமும் நல்லா இருக்கணும், பாக்கியஸ்தானமும் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? எதனால அப்படின்னா பிளஸ் பத்தாம் இடம். இதை பிஸ்னஸா எடுத்து கத்துக்கணும் அப்படின்னா நீங்க ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம் நல்லா இருந்தா மட்டும் போதும். இதுவே நீங்க பிஸ்னஸா பண்ணணும்னா பத்தாம் இடம் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இரண்டாம் இடம் அப்படின்னும் போது வாக்குஸ்தானம் வருது. அப்போ வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன், குரு, புதன், சனி, கேது போன்ற கிரகங்கள் இருந்தது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வாக்குப்பலிதம் வந்துரும். ஆனா அந்த இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல எந்த கிரகமும் நீச்சமாகாம இருந்தா பெட்டர். ஓகேங்களா? அந்த இந்த கிரகங்கள் நார்மலா அமர்ந்திருந்தாலே வாக்குப்பலிதம் வந்துரும். ஆனா நீச்சமாகாமலோ அதே மாதிரி அஸ்தங்கமாகாமலோ இருக்கிறது பெட்டர். ஓகேங்களா? இவங்க ஜாதகத்தை கத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஜாதகத்தை நான் கத்துக்கிட்டேன், அதை வந்து நான் பிஸ்னஸா வந்து மாத்தணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு கண்டிப்பா ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? எதனால அப்படின்னா பத்தாம் இடம் தான் வந்து ஜீவனம் அப்படின்னு சொல்லுவோம். பத்தாம் இடம் நமக்கு தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் அதுதான். அப்போ பத்தாம் அதிபதி உங்களுக்கு சிறப்பா இருந்ததுன்னா இந்த ஜோதிடத்தையே நீங்க ஆஹ் வருமானமா மாத்த முடியும். ஓகேங்களா? ஜாதகம் மத்தவங்களுக்கும் பார்க்க முடியும். நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கும் பார்த்து பலன் சொல்ல முடியும். ஓகேங்களா? சோ ஒரு ஜாதகம் ஜாதக ஒரு ஜாதகர் ஜாதகத்தை கத்துக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த பாவங்கள் நல்லா இருக்கணும்? முக்கியமா லக்னாதிபதி கெட்டு போயிருக்க கூடாது, ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும், ஐந்தாம் இடம் நல்லா இருக்கணும், பத்து நல்லா இருக்கணும், ஒன்பது நல்லா இருக்கணும். இந்த பாவங்கள் நல்லா இருந்தது அப்படின்னாலே கண்டிப்பா உங்களுக்கு ஜோதிடம் வந்துடும். ஓகேங்களா? எல்லாரும் நெக்ஸ்ட் அதே மாதிரி வேலை அதிகமா கேட்டது வேலை.